ஈழத்தின் பஞ்ச ஈஸ்வரங்களில் ஒன்றான சிலாபம் முன்னேஸ்வரம் ஸ்ரீ வடிவாம்பிகா சமேத ஸ்ரீ முன்னைநாத சுவாமி தேவஸ்தான பஞ்சரத பவனி நேற்று வெகு விமர்சையாக நடைபெற்றது.
நீர் சூழ்ந்திடும் தீவெங்கிலும் கால் வீசி அருளாடும் முன்னேஸ்வரா.
வடிவாம்பிகா சமேத ஸ்ரீ முன்னைநாத பெருமானுக்கு வசந்த மண்டப பூஜை இடம்பெற்றதை அடுத்து எம்பெருமான் மற்றும் பரிவார மூர்த்திகள் உள்வீதி வலம் வந்தனர்.
முன்னேஸ்வரா ஓங்காரத்தின்
பக்தர்கள் புடைசூழ அரோகரா கோஷம் முழங்க உற்சவ மூர்த்திகள் தேர்களில் ஆரோகணிக்கப்பட்டனர். பக்தர்கள் வடம் பிடித்து இழுக்க சித்திரத்தேரில் முன்னேஸ்வரம் ஸ்ரீ வடிவாம்பிகா சமேத ஸ்ரீ முன்னைநாத சுவாமி எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள்பாலித்தார். தேவ பாராயணங்கள் ஒலிக்க மங்கள வாத்தியங்கள் முழங்க பக்தர்களின் பஜனையுடன் தேர்பவனி இடம்பெற்றது.
ஸ்ரீராமனது பூங்கரங்கள் பட பூலோகம் கண்ட சிவலிங்கம் விண்ணீரணிய பொன்னா எழுந்து வாராதோ.